அந்த குண்டச்சி ஷெல்டருக்கு வந்துடணும், சரியா? சொல்ற பேச்சுக்கு மட்டும் பதில் சொல்லணும், எல்லா பேச்சுக்கும் பதில் சொல்லக்கூடாது. அவளை போட்டு இந்த மிதி மிதிக்கிறீங்களா? அவளுக்கு உடம்பு முடியலையா இல்லையா? முடியலையா இல்லையா? இங்க நான் சொல்ற கேளு. ஏய் இங்க பாரு, நான் சொல்ற கேளு. ஏ ஆபாயிலே, ஆபாயிலே, நான் சொல்ற கேளு. பாரு ஆபாயிலே, சொல்ற பேச்சுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீயும் அவளும் அங்க ஷெல்டருக்கு வந்துடணும், ஷெல்டருக்கு வந்துடணும். அதெல்லாம் இங்கெல்லாம் இருக்க முடியாது. அவன் மட்டும்தான் இங்க இருக்கணும். அங்க அவன் மட்டும்தான் இங்க இருக்கணும். நீ இங்க இருக்கக்கூடாது. நீயும் இவ்வளோ அங்க ஷெல்டருக்கு வந்துடணும். சரிதானே? சரியா இல்லையா? ஆ, என்ன இப்படி பாக்குற? ஏய் ஆபாயிலே, வா போலாம், வா போலாம். ரெண்டு பேரும் கிளம்புங்க போலாம், ரெண்டு பேரும் கிளம்புங்க போலாம். ஏய் ரெண்டு பேரும் கிளம்புங்க, கிளம்புங்க போலாம், கிளம்புங்க சொல்.